அனைவருக்கும் வணக்கம். இந்த கூல் சுரேஷ் எச்சப்பைய பார்த்தீங்கன்னா திருப்பி விசித்ரா பற்றி தவறு தவறாக பேச ஆரம்பிச்சிட்டாரு. விசித்ரா வந்து ரொம்ப குண்டா இருக்காங்க அப்படின்னு சொல்லி இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு BODY SHAMING லெவலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆள் பேச ஆரம்பிச்சிட்டா. முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து விசித்ரா கேமராக்காக நடிக்கிறாங்க அப்படி இப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு அவங்க கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சாப்பிட்டுட்டு இருந்தாங்க கூட அந்த கேமரா மறைச்சிச்சுன்னா அந்த அப்படியே தள்ளி நில்லுங்க அப்படின்னு சொல்லுவாங்கன்னு சொல்லி அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மார்க்கிங் அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தாரு கேரக்டரை. இப்போ பார்த்தீங்கன்னா விசித்ரா வந்து குண்டா இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா BODY SHAMING வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டா இந்த கூல் சுரேஷ். இப்போ லைவ்ல பார்த்தீங்கன்னா அச்சயாட்ட ஏதாவது பேசிகிட்டு இருக்காரு. அப்போ வந்து சொல்கிறாங்க, நீ வெயிட் போட்ட அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நீ அப்படியே வந்து விசித்ராவை மாதிரி ஆயிடுவ, அந்த மாதிரி தான் நீ வந்து இருக்கிற அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கேவலமாக என்ன மாதிரி அவர் பேச்சுன்னு பாருங்க. அது என்ன வெயிட் போட்டால் விசித்ராவை மாதிரி ஆயிடுவா அப்படிங்கிற இந்த பேச்செல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வன்மத்தோட உச்சியில் போய் பேசுறது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கண்ணுக்கே தெரியாதா? வெளியே உட்காந்துட்டு கூவிட்டு இருக்காங்களே அந்த அவங்க கண்ணுக்கெல்லாம் தெரியாதா? பரவாயில்ல பரவாயில்ல, கூல் சுரேஷ் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி சரியான கேட்டார், சரியாக கேட்டார். இதே மாதிரி கூல் சுரேஷுடைய அவங்க அம்மாவையோ அவங்க அக்காவையோ யாரையோ ஒரு ஆளை வந்து இந்த மாதிரி குண்டா இருக்கிற நீ வந்து வெயிட் போட்டால் கூல் சுரேஷ் அம்மா மாதிரி ஆயிடுவா அப்படின்னு சொன்னால் அது எப்படி இருக்கும் சொல்லுங்கள், யோசிச்சு பாருங்க. அப்படி சொல்ல முடியுமா? அப்படி சொல்லலாமா? ஆனால் இவனுக்கு வந்து எந்த அளவுக்கு வன்மை இருந்துச்சுன்னா, கூல் சுரேஷ் வன்மை இருந்துச்சுன்னா இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா விசித்ரா மாதிரி நீ குண்டா போயிடுவ, அவங்க வந்து குண்டா இருக்காங்க, விசித்ரா மாதிரி குண்டாயிருவ, வெயிட்டை போட்டுருவ அப்படிங்கிறதெல்லாம் என்ன மாதிரியான ஒரு பேச்சுன்னு சொல்லி பாருங்க. இது எல்லாருமே கண்டிங்க. இது பற்றி உங்க கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.